ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் அனுஷ நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாகவோ அல்லது அவயோகி நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். குருவாயூர் அப்பன் படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாம், அல்லது பர்ஸில் பேக்கெட்டில் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். திண்டுக்கல் ராஜகாளி அம்மன் ஆலயம் சென்று வழிபடலாம். அடுத்தது வேலூர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் சென்று வழிபடலாம். இப்படி வழிபடும்போது கெடுபலன்கள் குறைந்து நன்மை நடக்கும். இது எப்பொழுது வழிபடணும் அப்படின்னு சொன்னால் அனுஷம் நட்சத்திரம் தன்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.